அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனைத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது நம்பிக்கையை இழக்காதே. 4 அகல் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. மெலிதாய் காற்று வீசிக்கொண்டிருந்தது. காற்றைக் கண்டதும் அமைதி என்ற முதல் அகல் விளக்கு, அடராமா, காற்று வீசுகின்றதே, நான் அடைந்து விடுவேனே என்று பலவீனமாக சொன்னது. காற்று பட்டதும் அணைந்து விட்டது. அடுத்து அன்பு என்ற அகல் விளக்கும் காற்றை எதிர்க்க முடியாமல் அணைந்து விட்டது. அடுத்து அறிவு என்ற மூன்றாவது அகல் விளக்கும் காற்றை எதிர்க்க முடியாமல் அணைந்தது. நான்காவது அகல் விளக்கு மட்டும் காற்று வீசிய சில நொடிகள் போராடி ஜெயித்து விட்டது. அப்போது அந்த அறையில் ஒரு சிறுவன் நுழைந்தான். அடடா, 3 அகல் விளக்குகளும் அணைந்து விட்டதே என்று கவலையுடன் சொன்னான். அதற்கு எரிந்து கொண்டே இருந்த நான்காவது அகல் விளக்கு சொன்னது, வருத்தப்படாதே, நான் இருக்கின்றேன், என்னை வைத்து மற்ற மூன்றையும் பற்ற வைத்துக்கொள் என்றது. சிறுவனுடனே நான்காவது அகல் விளக்கை பார்த்து, உன் பெயர் என்ன என்று கேட்டான். அதற்கு நம்பிக்கை என்றது அந்த அகல் விளக்கு. நாம் எப்போதும் வாழ்வில் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.